அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம எங்கே போகிறோன்னா ஆந்திர பிரதேசத்தில் இருக்கிற காளஹஸ்திரியில் பக்கத்தில் இருக்கிற சிவன்பார்வதி மேலே இருக்கிற மலை மேலே இருக்கிற சிவன்பார்வதி அந்த கோயிலுக்கு மலை மேலே தான் ஏறினுக்கிறோம். இப்போ நம்ம நூற்றம்பத்தெட்டு படிக்கட்டுன்னு சொன்னாங்க. அந்த படிக்கட்டு தான் ஏறினுக்கிறோம் நாங்கள் எல்லாருமே. வழியில் பார்த்தா ஒரு ஆடு ஏதோ சாப்பிட்டுனுக்குது, கோட் பாருங்கள். பார்த்தாலும் தெரியும் நம்ம எங்கே இருக்குன்னா காளஹஸ்திரியில் இருக்கிறோம். ஆந்திர பிரதேசம் காளஹஸ்தி. உள்ளே போயிட்டு ராகு இது பூஜைலாம் பண்ணிட்டேங்க. உள்ளே போயிட்டு பண்ணிவிட்டு வெளியே வந்துட்டு வெ வெளியே வந்து ரோட்டு வழியில் பார்த்தீங்கன்னா இந்த சிவன்பார்வதி சிலை தெரிஞ்சுதுங்க. சரி மேலே படிக்கட்டு ஏறிடலாம், நூற்றம்பத்தெட்டு படிக்கட்டு தானே, சரிலாம் ஏறி போயின்னுக்குறோம். பார்த்தோங்க பாருங்க, மேலே பாருங்க ஹைட்டில் தெரியுதுங்களா? அந்த மலை மேலே தான் இப்போ நம்ம ஏற போகிறோம். மேலே சிவனை பார்க்க போகிறோம். மேலே ஓடியா வாங்க போகலாம்.
యాపల్ అన్న ಇದು.
ஓடியா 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 ஓடியா. படிக்கட்டு படிக்கட்டு பார்த்தா கொஞ்சம் நெட்டாக இருக்குது. காளஹஸ்தி கோபுரம் பாருங்க, எவ்வளோ பேர் கோபுரம் பாருங்க. முதல் கோபுரம் அந்த கோபுரம் தான் பாருங்கள். காளஹஸ்தி உள்ளே வரும்போது இந்த கோபுரம்லாம் பாருங்கள், பார்த்தாலும் தெரியும் பாருங்கள். அது உள்ளே தான் அந்த சாமி நம்ம உள்ளே போயிட்டு பார்க்குறோம் சாமியை. ராகு இது பூஜை பண்ணுற உள்ளே போயிட்டு பண்ணிவிட்டு காளஹஸ்தி சாமியை போய்ட்டு உள்ளே போய் பார்த்துட்டு வரோம். காளகேஸ்வரர் ஈஸ்வரர் பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அது ஒரு கோபுரம் பாருங்கள். அப்படியே நம்ம உள்ளே போகிறதாங்க பாருங்கள். எல்லாம் உள்ளே வந்து பாருங்கள். நான் இந்த மலை மேலே நிற்கிறேன், சிவன்பார்வதி மலை மேலே நிற்கிறேன். நீங்கள் எல்லோரும் போயிருப்பீங்க. நான் நான் இப்போ தான் முதல் தடவை போகிறேங்க. இந்த மலை மேலே சிவன்பார்வதி மலை மேலே ஏறத்துக்கு இப்போ தான் போய் பார்க்க போகிறேன் சிவனை, சிவபெருமானை. காளஹஸ்தி உள்ள காளகேஸ்வரர் பார்த்தீங்கன்னா பாரு, மக்கள்லாம் உள்ளே பூஜைலாம் பண்ணிட்டு வெளியே வராங்க. இந்த பெரிய மரம் பார்த்தீங்கன்னா தெரியும், மகிழ் மரம், தலை விருட்சகம் மகிழ் மரம், சிவனுக்கு உகந்த மரம் அந்த மரம். போகலாம் மலை மேலே ஏறலாங்களா? என் கூட நீங்களும் பயணம் பண்ணுறீங்களா? கூட எங்கே போகலாம். இவங்கெல்லாம் ஏறிட்டு மேலே வந்து கீழே இறங்கி வராங்க. ஓடியா ஓடியா ஓட சிவபெருமான் மேலே போய் பார்க்கலாம் சிவன் பார்வதியும். படிக்கிட்டு பார்த்தா கொஞ்சம் நெட்டாக தாங்க இருக்குது. வாங்க எல்லாத்தையும் நம்ம சாமியை பார்க்கணும்னா சாதாரண விஷயம் கிடையாதுல்ல. கஷ்டப்பட்டு சாமியை பார்த்தா நம்ம இஷ்டப்பட்டு நம்மளுக்கு எல்லாமே கொடுப்பார் பலன். சாமினா சும்மா கிடையாதுல்ல. கடவுள்னால் எப்படி? கடவுள் நம்ம உள்ளே வாங்கின யாருனா தான் கடவுள் வந்து நம்ம நல்ல அருள் கொடுப்பார். பரம்பொருள் அறிந்தவர் தான் கடவுள். பாருங்கள் ஏறிடலாம். நானே ஏறுறேங்க, நீங்கள் நிறைய பேர் ஏறலாம். ஏன் சொல்கிறேன்னா நான் கொஞ்சம் ஒயிட்டாக இருப்பாங்க கண்டிப்பாக. என் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க என்னோடய ஒயிட்டு.
இந்த பக்கம் இந்த பக்கம் ஒரு பாதை ஒன்று வருதுங்க. அந்த வண்டியெல்லாம் நிற்கிது பாருங்கள். பின்னாடி ஒரு பாதை ஒன்று வருது. இந்த பாதை மேலே ஏறி வரலாம் உங்களுக்கு. அதாவது சாமியை வந்து நான் படிக்கிற மேலே ஏறி போய் பார்த்தா தான் வந்து கண்டிப்பாக நம்ம சக்தி தரும். அதை வேண்டி தானே போகிறோம் கடவுளுக்கு. காளஹஸ்தி வந்துக்கிறேன் நான். என்னை சுற்றி இருக்கிறவங்களும் எல்லாருமே நல்லா இருக்கணுங்க. அதுதான் வேண்டிக்கிறேன் நான். இந்த மலை மேலே இங்கே நிற்கிறோம். சுற்றி எவ்வளோ எவ்வளோ வீடுலாம் இருக்குது பாருங்க. கொச கொசன்னு எவ்வளோ வீடு இருக்குது பாருங்க. காளஹஸ்தி அந்த சிவன்பார்வதி மலை மேலே எவ்வளோ வேலு வீடு இருக்குது பாருங்க. கோபுரம் பாருங்க, எவ்வளோ கோபுரம் பாருங்க. இந்த ஒரு கோபுரமா,
அது ஏதோ ஆறு மாதிரி போகுது.
அப்படி எவ்வளோ கோபுரமா
என்ன தண்ணிடா அது? வேலூர் ஆறா போகுது வே.
பாருங்க. எவ்வளோ எவ்வளோ வீடு கொச கொசன்னு எவ்வளோ வீடு இருக்குது பாருங்க. எல்லாம் மலை மேலே நிற்கிறதால சாட்டில் எல்லாம் லாங்கில் தெரியுது. ஓகே, இது ஒன்று நண்பர் ஒருத்தர் சப்ஸ்கிரைப் பண்ணுன்றாரு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தெரியாத நண்பர் ஒருத்தர் இருக்கட்டும், தெரிஞ்சுக்கலாம், நல்ல நண்பர் தானே. ஏப்பா
கல்லெல்லாம் அடிக்கக்கூடாது.
அடுத்தது நடக்க ஆரம்பிக்கிறோம். இப்போ நாற்பது படிக்கட்டு ஏறி ஏறி இருப்பேன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், பார்வதி அம்மா பாருங்கங்க. பார்வதி அம்மா தாங்க. இங்கே தான் போய் பார்வதி அம்மாவும் சிவபெருமானும் பார்க்க போகிறோம். அதுதான் நம்ம இவ்வளோ தூரம் ஏறி வந்துக்கிறோம். போய் பார்க்கலாம் வாங்க. என் கூட அப்படியே பயணம் பண்ணுவாங்க. போகலாங்களா? கமான். ஓடியா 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 ஓடியா. எப்பா கடவுளை தேடின்னு போனாங்க. என்ன பண்ணுறது, கடவுளை தேடின்னு போனாலும் கோயிலுள்ள பார்த்தா காசுன்ற பேரில் எல்லாம் ஒரு வியாபாரம் நடக்குதுங்க. இரநூறுவா ஐம்பது ரூபா டிக்கெட்டு, இரநூறுவா டிக்கெட்டு, ஐம்பது ரூபா டிக்கெட்டு. நான் ஃப்ரீ தரிசனம் எப்போ போவாங்க. கால் கடுக்க நின்று பார்க்கணும் சாமியை. நின்று பார்த்தா தான் நம்ம என்ன வேணின்னு போகிறோமோ கண்டிப்பாக சாமி வந்து கடவுள் வந்து ஒரு நல்ல பலன் நம்மளுக்கு கிடைக்கும். கடவுள்கிட்டே நம்ம சீக்கிரம் போகிறோம்னு நினச்சா, சாமியை பார்க்கலாம்னு நினச்சா அது தப்பு. போகலாம், சாமியை வந்து நின்று பொறுமையாக பார்த்துட்டு வரணும். எவ்வளோ நேரம்னாலும் கிட்ட வந்துட்டோம். மொத்தமாக பார்த்தா இந்த வீடியோ எடுத்த டைம் பார்த்தீங்கன்னா ஆறே நிமிஷம்தான். ஆறு நிமிஷத்தில் சாமியை பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ தான் நம்ம கிளைமேக்ஸில் வந்தோடனே சிவபெருமான் பார்வதியை பார்க்க போகிறோம். பார்க்கலாங்களா? வாங்க வாங்க வாங்க.
இங்கே பாருங்க, சூப்பருங்க. இந்த மலை மேலே சூப்பராக கட்டி வச்சுருக்காங்க சிவபெருமான் பார்வதியும். எல்லோரும் வேண்டிங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லது நடக்குங்க. நானும் வேண்டிக்கிறேங்க உங்களுக்கு எல்லா சார்பாகவும். லைட்டாக மூச்சு வாங்குது, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னா. பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சிவபெருமான் லிங்கம் ஒன்று இருக்குதுங்க. அப்படியே லிங்கத்தை தரிசனம் பண்ணிட்டு கடவுளே எல்லோரும் நல்லா இருக்கணும், என்னை சுற்றி இருக்கணும், உலகத்தில் எல்லாம் நல்லா இருக்கணும்.
இங்கே கரூரில் பார்த்தீங்கன்னா கண்ணப்பர் சாமி இருக்கிறாருங்க. சிவபெருமான் கண்ணில் வந்து ரத்தம் வந்ததால் அவரோட கண்ணை பிடுங்கி சிவபெருமான் வந்து கொடுத்ததா வரலாறுங்க.
இங்கே மலை கீழே கோயில் இருக்குதுங்க, கண்ணப்பர் சாமியாங்க. சாமி வந்து ஃபோட்டோ வீடியோலாம் எடுக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு ஏற்றாப்புல நம்மளும் சாமி அவங்க சொல்கிற போல் கரெக்டாக நடந்துக்கணுங்க. என் பசங்க ரெண்டு பேரும் நிற்கிறாங்க, என் பையனும் பொண்ணும். ஏ அப்போ இது மாதிரி நிற்கக்கூடாது, உயரத்தில் நிற்கிறோம். வா தள்ளி வா, தள்ளி வா, வா இங்கே பாரு, தள்ளி வா, தள்ளி வா, பின்னாடி வா. ஏ காளஹஸ்தியில் எங்கே இருக்கிற?
காளஹஸ்தியில மலை மேல உச்சியில
உச்சியில் இருக்கிறோம். சிவபெருமான் பார்வதி சாமியை வந்து பார்க்க வந்தோம். ஓகேவா? ஸ்ரீனிஸ் நீ சொல்ல, ஸ்ரீனிஸ் நீ சொல்ல, ஸ்ரீனிஸு ஒரு பையன் கொஞ்சம் சைப் டைப்பு, ஆனால் வீட்டில் இருக்கும்போது செம்ம அடி அடிப்பாருங்க என் பையன். என்ன தான் அந்த அளவுக்கு வந்து என் மேலே வந்து நல்லா பாசம். டேய் மூஞ்ச கட்டுறா என் பையன் மூஞ்சி, டேய் காட்டுறா காட்டுறா மூஞ்ச காட்டு. இது பாரு என் மூஞ்சி பாருங்க, என் பையன் மூஞ்சி நல்லா சென்டிமெண்ட்டாக கொஞ்சம் பாசமாக தான் இருப்பேன். பார்க்கறதுக்கு கொஞ்சம் பாவப்பட்டு மூஞ்சாக தான் இருக்கும். ஆனால் பண்ணுற சேட்டெல்லாம் செம அதிகம். அது பாருங்க, இப்பயே பாருங்க, கொடி மரம் தொகுது, கொடி மரம். அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா இங்கே ஒரு சாமி இருக்குது. எல்லாம் இங்கேயும் லிங்கம் தான், இங்கேயும் லிங்கம் தான். ஆடுங்குது. இங்கே பைரவர், கால பைரவர் ரொம்ப ரெஸ்ட் எடுக்க ரெஸ்ட் எடுக்கிறாரு. செம்ம டயர்டில் இருக்கிறாரு அவரு. ரெஸ்ட் எடுக்க ரெஸ்ட் எடுக்கும். அவர் என்ன ஒர்க் அவருக்கு, நம்ம ஒரு ஒர்க் இருந்தால் அவர் ஒரு ஒர்க் இருக்கும். தூங்கட்டும் தலைவா தூங்கு. ஏன்ட்டாருங்கிறது ரெஸ்ட் எடுக்கிற பார்த்தா தெரியும் ஏன்ட்டாரு. சார் பசியில் ஆனால் சாப்பிடுவார். இந்தா பிஸ்கட் தான் சாப்பிடு, இந்தா சாப்பிடுண்ணா. ஆ சாப்பிடு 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 சாப்பிட்ற சாப்பிடு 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 சாப்பிட்றா சாப்பிட்றா.
ஐயோ
பார்த்துக்கினே சாப்பிட்றா, ஏந்திர மாட்டாங்க, பசிங்குதுங்க அவருக்கு. இந்தா இரு வர, இந்தா
சரி வேணான்ச்சுங்க.
இந்தா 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 சாப்பிடு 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 பாய்.
சாப்பிடு.
உங்களோட சாமி, சாமி பேர் தெரில, இது அம்மன் போல் தான் சாமி. அடுத்து நம்ம போகலாமா? கொடிமரத்தில் பார்த்தா அந்த மணி ஆறு சவுண்டு பாருங்க, தனியாக கேட்குது. மணி ஆறு சவுண்டு மேலே காற்றுல வந்து அழகாக சூப்பராக கேட்குது. அப்படியே நம்ம மேலே போகலாம். மேலே ஏறும்போது நிறைய பேர் ஏறுனுக்குறாங்க. சிவன் மலை மேலே ஏறி நின்று பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, எல்லா இடத்துலையுமே வியூ வந்து செம்மையாக இருக்குங்க. இதை பாருங்க மலை அப்படியே சுற்றி பாருங்கள்.
சுற்றி பார்க்காம பாருங்களா, அப்படியே இயற்கையை பாருங்கள். எழில் கொஞ்சம். ஆனால் எப்பவுமே வந்து அழகை வந்து தூரத்துல தான் ரசிக்கணும். அதை மட்டும் விஷயமா உண்மையாக புரிஞ்சுக்கணும். கிட்ட போய் அழகை மட்டும் பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு இயற்கையை நம்ம நேசிக்கிறோம்னு சொல்லிட்டு கிட்ட போகணும். தூரத்தில் நேசித்தா இயற்கை வந்து அழகாக இருக்கும். கிட்ட போனால் என்றைக்குமே ஆபத்து தான் இயற்கையை பொறுத்த வரையும். வாங்க நான் மேலே போகலாம். அங்கே ஒரு மலை இருக்குதுங்க. இந்த கா சிவன்பார்வதி காளஹஸ்தி மலை பக்கத்தில் இருந்து சிவன்பார்வதி மலை நிற்கிறோம் நம்ம. அங்கே இங்கேருந்து மலை பார்த்தா அங்கே ஒரு மலை ஆப்போசிட்டில் ஒரு மலை தெரியுதுங்க. இது என்ன மலை தெரில உங்களுக்கு, என்ன மலை எனக்கு தெரில. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். பாருங்கள் மலை பாருங்கள், தெரிஞ்சால் தெரியல சொல்லுங்கள் எனக்கு. ஏன்னா காளஹஸ்தி இப்போ தான் முதல் முறையாக வந்துக்கிறேன் நான். அதில் விஷயம் க கரெக்டாக தெரிலங்க. மேலே போகலாங்க நம்ம, வாங்க மேலே போகலாம். சிவன்பார்வதி இங்கே பாருங்கள், இது பாருங்கள் சிவன்பார்வதி பாருங்க, சூப்பராக இருக்கிறாங்க. சிலையை வடிவம் வச்சாங்க. அவங்க ஒரு பெரிய சிற்பியாக இருந்தாலும் அவங்க ஒரு கடவுள் தாங்க. கடவுளே வடிவமைக்கிறாங்களாம். அவங்களும் கடவுளும் அவங்களும் கடவுள் ஈக்குவலாக வராங்க அவங்களாம். நான் மலை மேலே ஏற போகிறேன், சிவன்பார்வதி பார்க்க போகிறேன். அங்கே பாருங்கள் மேலே, இங்கே பாருங்கள், நான் கீழே இருக்கிறேன். ஒரு பத்து படிக்கிட்டு ஏறணும். இங்கே பாருங்கள் செம்மையாக இருக்கிறாங்க பாருங்க சிவன்பார்வதி. எல்லோரும் வேண்டிங்க, நானும் வேண்டிக்கிறேன். உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் அன்பு நண்பர்களும் சகோதர சகோதரிகளும் எல்லோரும் நல்லா இருக்கணுங்க. இங்கே பாருங்க, அந்த பக்கம் இந்த வீடெலாம் காட்டினேன்ல அந்த சைட்லேருந்து இந்த சைடு வந்து பார்த்தோம் பாருங்க, எவ்வளோ வீடு இருக்குது பாருங்க. பா எப்பவுமே நம்ம ஒரு ஹைட்டு தூரத்துலேருந்து பார்த்தா தான் தெரியும் கீழெலாம் எவ்வளோ வீடு வீடு எவ்வளோ மக் எவ்வளோ மக்கள்லாம் இருக்கிறாங்க, எவ்வளோ வீடெலாம் இருக்குது பாருங்கள். பார்த்தாலும் தெரியும் உங்களுக்கு எவ்வளோ வீடு வீடு இருக்குதுப்பா. கொச கொசன்னு இருக்குது பாருங்கள். என் கேமரா க கிளியரன்ஸ் கொஞ்சம் கம்மி தாங்க. மொபைல் வந்து ரெட்மி நோட் நைனு, நல்ல மொபைல் வாங்கணும். அது பைசா ரெடி பண்ணாங்க, இஎம்ஐயில் தான் ஒரு மொபைல் போடணும். இதை பாருங்கள், என்னால் முடிஞ்சளவு காட்டுறேன். அப்புறம் சொன்னலாங்க மலை மேலே ஒரு கோயிலுக்கு சொல்லிட்டு பார்த்தா தெரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ இந்த கோயிலோட கோபுரங்க பாருங்கள். என் பையன் ஏறாருங்க, எனக்கு முன்னாடி ஏறிட்டாங்க. என் பையன் ஏறிட்டாருங்க கிடக்குன்னு.
நானே ஏற போறேங்க. வாங்க வாங்க, லிங்க குத்து அப்ளை பண்ணுங்க.
இதை பாருங்க, என் பொண்ணு ஏறுது கொடுங்கன்னு ஏறுது என் பொண்ணும். என்ன சொல்லுவாங்களே அறியாத பசங்க, இந்த இதெல்லாம் வழியெல்லாம் தெரியாதுன்னு. ஏன்னா அவங்களும் கடவுள் கண்டிப்பாக அவங்களும் கண்டிப்பாக கடவுள்லாம் வந்து கண்டிப்பாக கூட்டின்னு போவாருங்க மேலே கரெக்டாக.
எங்களுக்கு
இப்போ வந்துட்டேங்க, மேலே வந்துட்டேங்க. லாஸ்ட்டு எண்டுங்க, அவ்வளோதாங்க. சிவன்பார்வதி பார்க்கறதுக்கு.
யாரும் வந்துட்டோங்க.
சிவன்பார்வதி பாருங்கள், சிவன் பெருமானை பாருங்கள், எப்போ அற்புதமாக காட்சி அளிக்கிறாரு பாருங்கள். பார்வதி அம்மா எல்லாம் கும்பிட்டுங்க, எல்லோரும் நல்லா இருக்கணுங்க.
திரும்பி கீழே இறங்கு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே இங்கே வீடெல்லாம் கட்டி வச்சுக்கிறாங்க. வீடெல்லாம் கட்டி வச்சுக்கிறாங்களா, அவங்க வாழ்க்கையில் ஒரு வீடு கட்டணும் இது பண்ணணும்னு சொல்லிட்டு வேண்டுதலுக்கு ஏற்றாப்புல கட்டிக்கிறாங்க. எல்லோரும் கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதுக்கு ஏற்றாப்புல நம்ம தனிப்பட்ட உழைப்புலாம் போடணுங்க. பாருங்கள் எல்லோரும் எப்படி எவ்வளோ அற்புதம் வீடெலாம் கட்டிக்கிறாங்க பாருங்கள். நானும் ஒரு வீடு கட்ட போகிறேன், பார்க்கலாம் வாங்க கடைசியில். இப்போ நான் சொன்னலாங்க, தூரத்துல அழகை ரசிக்கலாம், கிட்ட போனால் ஆபத்து சொல்லிட்டு. இதை பாருங்க, சொல்லி ஒரு அஞ்சு நிமிஷம் கூட மேலே ஆகல, நான் மேலே வந்து அதுக்குள்ளே பாருங்க இவங்களை மலை மேலே எப்படி ஏறி செல்ஃபி ஃபோட்டோலாம் எடுக்கிறாங்க. கொஞ்சம் சதுரச்சுன்னா அவ்வளோதாங்க. சொல்லுவாங்களா கரணம் தட்டினா மரணம் கண்டிப்பாக சொல்லிட்டு. இதெல்லாம் தேவையாங்க. அப்புறம் எவ்வளோ மேலே நிற்கிறாங்க, எவ்வளோ விளையாட்டு நினச்சின்னு ஆபத்துலாம் முடியும். மேலே வந்தோடனே திருநீர் இங்கே இருந்தது.
அம்மா நீ இப்படி வா, அந்த அங்கிள்
இதுவே வந்து திருநீர் தாங்க. வானத்தை அண்ணாந்து பார்த்து கீழே கொட்டாத போல். கடைசியாக வந்து பார்த்துட்டு நான் வீடு கட்ட போகிறேன். நான் சின்ன வீடாக நான் கட்ட போகிறேன், இப்போ கட்ட போகிறேன் பாருங்க. போதுங்க, நான் வாழ்க்கை சின்ன வீடு போதும். சின்ன வீடுனா குடும்பத்துக்கு ஏற்ற சின்ன வீடு. நீங்களும் வேண்டிங்க, நான் ஒரு வீடு கட்டணுன்னு. நீங்கள் எல்லோரும் கண்டிப்பாக வந்து வாழ்க்கை நல்ல நிலைமைக்கு நல்ல இதுக்கு வரணுங்க.
எதை நீ வீடு கட்டின? இப்ப எது சிவலிங்கத்தை வீடு கட்டின?
அதுக்கப்புறம் இந்த வீடியோ நான் மு இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேங்க.
எது?
எல்லோரும் நல்லா இருக்கணும். சாமி அருளால் எல்லாருக்கும் எல்லா அருளும் கட்டணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணிடுங்க. பாய்
பாய் சொல்கிறேன் சீனி சார். பாய் சொல், பாய் பாய். இருங்க, என் பொண்ணு பாய் சொல்லுங்கள்.
பாய்ங்க.
பாய் சொல்கிறேன், பாய் சொல்கிறேன். அப்போ பாய், நன்றி, வணக்கம்.
பாய்
நான் கட்டின வீடு தோ.
பை.
பாய்.